கன்னிராசிக்காரர்கள் அவங்க வந்து புதன் பகவானை அம்சமாக பெற்றவர். யார் முன்னாடியும் கையேந்தி நிற்காத ஒரு சூழ்நிலை, பிறருக்கு கொடுத்து உதவக்கூடிய மனநிலை கொண்ட கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப வெகுளித்தனம், ரொம்ப ஏமாற்றம். அவர்கள் எதிரையும் ஏமாறாம இருக்கணும், நிறைய செல்வம் சேர்க்கணும்னா நீங்க எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்க மனசுல கன்னி ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய மகர வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தெய்வம் தான்.
எந்த தெய்வங்க சார்?
ஞானிகள் வாக்கு பொய்க்காது. கன்னி ராசிக்காரர்கள் ஞானத்தால் பிறந்தவர்கள், கவிதை கட்டுரைக்கு சொந்தக்காரர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஞானியே சொன்ன அந்த
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஒவ்வொருவருக்குமே ஒரு இஷ்ட தெய்வம் வந்து இருக்கணும். ஆனால் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னா எந்தெந்த ராசிக்கு என்ன மாதிரியான தெய்வங்களை வழிபடலாம், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய படத்தை வந்து கூட வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அதுக்கான காரணத்தையும் என்னென்ன படத்தை என்னென்ன ராசிக்காரருக்கு வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி எங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்கள்.
வணக்கம். அதாவது எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட சில பேரோட நம்ம இருக்கக்கூடிய அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத ஒரு மன சந்தோஷம் வர்றதுக்கு காரணம் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க அந்த உறவுக்காரங்க. நம்ம வளரணும், நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் அடுத்தபடிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் 12 ராசிக்காரர்களுக்குமே குலதெய்வம் இருக்குது. அதுக்கப்புறம் அவர்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி போகிறது, அந்த தெய்வம் எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு போகிறது. குலதெய்வங்கிறது விரும்பாலும் விரும்பாவிட்டாலும் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்தி கொண்டு போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறது. அப்போ நம்ம விரும்புறது நம்மளை வழிநடத்துறதை தாண்டி நமக்கு அனுகூலம் பண்ணக்கூடியவர்னு ஒருத்தர் இருப்பார்ல, நமக்கு அனுகூல தெய்வம் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையும் 12 ராசிகளுக்கும் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்கள் மனசில் சந்தோஷமும் உங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் சித்தர்கள் தான் நிறைய மூல நூல்களில் அந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் ஜோதிட பாவகத்தில் 12 பாவகத்தில் ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அதை பிடித்து அந்த தேவதை உங்களை பிடித்து வழிபாடு செய்ய வாழ்வில் அனைத்து 16 வகையான செல்வங்களும் கிடைக்கும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
சார், அடுத்ததா கன்னிராசி நேயர்கள் வந்து எல்லா காரியங்களும் வெற்றி பெறணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை வீட்டில் வந்து வழிபட்டா நல்லா இருக்கும் சார்?
சரி, காரிய வெற்றி அப்படின்னு வரும்பொழுது நம்மகிட்ட வந்து என்ன இருக்கணும்? செல்வம் இருக்கணும், சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கணும், நம்ம போகிற காரியம் ஜெயிப்பதற்குண்டான வாய்ப்புகள் சரியாக இருக்கணும். அப்போ உங்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துவது மனிதனால் முடியாது. அந்த மனிதனை ஏற்படுத்துவதற்கு கிரகங்களுடைய துணை வேணும், தெய்வத்தினுடைய அருள் வேணும். கிரகங்கள் எப்போ வேலை செய்யும்? உங்கள்கிட்ட பூர்வ புண்ணியம் இருக்கா, தெய்வ அருள் இருக்கா, தெய்வம் உங்களுக்காக வேலை செய் என்று சொல்லுதா, அப்பதான் கிரகங்கள் வேலை செய்யும். நவகிரகங்கள் தெய்வமாக இருந்து நமக்கு அனுகூலம் பண்ணும். அந்த அடிப்படையில் கன்னிராசிக்காரர்கள் அவங்க வந்து புதன் பகவானை அம்சமாக பெற்றவர்கள். அதனால தான் சொல்லுவாங்க, அந்த புதனுக்குரிய கடவுள் வந்து மகாவிஷ்ணு, பெருமாள் அப்படின்னு சொல்கிறோம். இதன் மேலே இவர்களுக்கு அதீதமான ஒரு ஈர்ப்பு, பிடிப்பு எல்லாம் வரும். ஆனாலும் ஜோதிட சாஸ்திரத்தில் ஐயா என்ன சொல்கிறாங்க, உங்கள் ராசிக்கு குலதெய்வம், அதுக்கப்புறம் ராசிக்குரிய தெய்வம், இது எல்லாத்துக்கும் மேலே நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய தெய்வம். நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும், நீங்க வாழ்க்கையில செல்வம் சேர்க்கணும், நீங்க வாழ்க்கையில அடுத்த நிலைமைக்கு போகணும், யார் முன்னாடியும் கையேந்தி நிற்காத ஒரு சூழ்நிலை, பிறருக்கு கொடுத்து உதவக்கூடிய மனநிலை கொண்ட கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப வெகுளித்தனம், ரொம்ப ஏமாற்றம். அவர்கள் எதிரையும் ஏமாறாம இருக்கணும், நிறைய செல்வம் சேர்க்கணும்னா கன்னி ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய மகர வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தெய்வம் தான்
எந்த தெய்வங்க சார்?
சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொல்றோம்.
சனீஸ்வரர்.
நேரடியா சனீஸ்வர பகவானை வீட்டில் வச்சு வழிபடு.
ஆனா சார், சனீஸ்வர் பகவான் நிறைய துன்பங்கள் தருவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன் சார். நல்லது அள்ளி கொடுப்பார்.
கன்னி ராசிக்கு அள்ளி கொடுப்பார். கன்னி ராசிக்கு பாக்கிய கிரகம், பூர்வ புண்ணிய கிரகம் சனி பகவானா வர்றார்.
ம்.
6ஆம் அதிபதியாகவே வைந்தாலும் கூட இவர்களுடைய பூர்வ புண்ணியத்தின் பலனால் 5க்கு அதிபதியாக சனி பகவான் நிறைய நல்ல பலன்களை கன்னிராசிக்கு கொடுப்பார். அப்ப சனீஸ்வர பகவானை வீட்டில் வைக்க முடியுமா? வைத்து வழிபாடு பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா முடியாது.
வழிபட முடியும்.
அப்ப சனி பகவானுக்கு மிகவும் பிடித்த ஆதிக்க தெய்வம்னு சொல்லக்கூடிய கற்பகமூர்த்தி கணபதியை கன்னிராசிக்காரர்கள் வீட்டில் வைக்க வேண்டும்.
ம்.
அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்வு வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி கற்பகமூர்த்தி கணபதியை கன்னி ராசிக்காரர்கள் வீட்டில் வைத்து அவரது பொற்பாதங்களை பணிந்து வழிபட்டு வந்தால் வெற்றி நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். இது சத்தியம் அப்படின்னு நான் சொல்லலை, கண்ணதாசன் ஐயாவே சொல்லியிருக்கிறார்.
கடவுளே சார்.
அதனால நான் சொல்றேன்.
ஓகேங்க சார்.
ஞானிகள் வாக்கு பொய்க்காது. கன்னிராசிக்காரர்கள் ஞானத்தால் பிறந்தவர்கள், கவிதை கட்டுரைக்கு சொந்தக்காரர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஞானியே சொன்ன அந்த கற்பகமூர்த்தி கணபதியை வீட்டில் வைக்கணும். பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த விநாயகர் படத்தை வாங்கி பூஜை அறையில் வைக்கணும். அருகம்புல் வைத்து அவரை வழிபாடு செய்யணும். மிகவும் பிடித்த கொள்ளக்கட்டை வைத்து அவருக்கு வழிபாடு பண்ணணும். ஒரு பொறிகடலை வைத்தாவது வழிபாடு பண்ணணும். உங்களோட அந்த கற்பகமூர்த்தி வந்து குடியிருப்பார்.
வெகுளித்தன்மையா இருக்கிற எல்லார்ட்டையும் ஏமாறுற கன்னிராசிக்காரங்கள் வந்து கற்பக விநாயகரை வழிபட்டா எல்லாத்துக்குமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க சார். ரொம்ப ரொம்ப thanks sir.